அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு மூணு பேர் பேசியிருக்கக்கூடிய சார் தருணத்தில் ஒருத்தரை இந்த நீங்கள் இப்படி போங்க, நாங்கள் ஒருத்தர் ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன் அப்படின்னா, நம்ம ஆரம்பத்தில் இருக்கும்போது எல்லாரும் கூடி இருக்கும்போது நம்ம பேசும்போது ஒரு ஆளை அனுப்பிட்டு நம்ம நம்ம நம்மளுடைய ரகசியத்தை இன்னொரு ஆள்கிட்ட சொல்லக்கூடாது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, மூணு பேர் இருக்கக்கூடிய சபையில் ஒருவரை நீக்கிவிட்டு இரண்டு பேரும் மட்டும் நீங்கள் ரகசியம் பேசாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதே மாதிரி தான் இது எல்லாத்துக்கும். நாலு பேர் இருக்கக்கூடிய சபையில் ஒருத்தரை நீக்கிவிட்டு மூணு பேர் ரகசியம் பேசுகிறது. அதுக்கப்புறம் அஞ்சு பேர் இருக்கக்கூடிய சபையில் ஒருத்தரை மட்டும் நீக்கிவிட்டு மீதி நான்கு பேர் ரகசியம் பேசுகிறது. இப்படி பேசக்கூடாது. ஏன்னா அவங்க மனசு கஷ்டப்பட்டுரும். நம்மளுடைய இஸ்லாமிய மார்க்கம் யாருடைய மனதுக்கும் புண்படுத்தக்கூடாது, யாருடைய கஷ்டத்துக்கும் நம்ம ஆளாகக்கூடாது தான் நம்ம நம்மளுடைய இஸ்லாமிய மார்க்கம், அல்லாஹ் கற்றுத்தந்த மார்க்கம், அல்லாஹ்வுடைய தீன் இந்த இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுது. நம்ம எல்லாருமே அப்போ நம்ம அப்படி செய்யக்கூடாது. அப்படி செஞ்சோன்னா அவங்க கஷ்டப்படி நடந்து போ அவங்க மனசில் கஷ்டம் மாறிடும், நம்ம அதுக்கும் நம்ம ஒரு காரணமாக போயிடும். இன்ஷா அல்லாஹ் நம்ம எல்லாருமே இந்த விஷயத்தை விட்டு தவிர்ந்திருப்போம். அல்லாஹ் நம் மீது அருள் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.